சுற்றி சுற்றியுள்ள சொரக்காப்பட்டி பனைகுளம் திருமல்வாடி எட்டியாப்பட்டி வத்திபுரத்தள்ளி போன்ற நிறைய கிராமங்களில் இந்த புலி நறுக்கும் தொழில் செய்து வருகிறார்கள் இது புலி உற்பத்தி கேந்திரமாகவும் திகழ்ந்து வருகிறது உதாரணத்திற்கு புளியின் பழைய பழத்தை வாங்கி வந்து அதை வெயிலில் உலர வைத்து உடைத்து ஓடு எடுத்து புளியை அடித்து நறுக்கி கொட்டையை நீக்கி அதை பதப்படுத்தி வியாபாரிகளுக்கு கொடுப்பது ஆகவே இப்படி காலங்காலமாக மூன்று தலைமுறைகளாக செய்து அந்த நிற்கும் தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் அதோடு அந்த வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் சிறு குறு வியாபாரிகள் அவர்கள் எல்லாம் வெளியூருக்காண்டு போற்று மிகவும் நட்டத்தில் ஆளாகின்ற காரணத்தால் அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் வழங்கப்படுமா இந்த தொழிலுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்க விரும்புகிறேன் அமைச்சர் தருமபுரி மாவட்டம் பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதியில் நானூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பில் புலி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது ஐநூறு மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது புளிய பரப்படும் புலியிலிருந்து ஓடு நாறு புளியங்கோட்டை ஆகியவற்றை நீக்கி அதனை பதப்படுத்தி பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்னைக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இந்த தொழிலில் ஐநூறுக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சிறிய அளவில் ஈடுபடுகிறார்கள் தருமபுரி மாவட்டத்தில் புலி பதப்படுத்தும் தொழில் செய்வதற்கு நம்முடைய அரசின் சார்பில் பத்து தொழில் முனைவர்களுக்கு முப்பத்தாலு லட்சத்து முப்பத்தாலு லட்சம் மானியத்துடன் ரெண்டு கோடியே எண்பத்தொம்பது லட்சம் கடன் வழங்கி வழங்கப்பட்டு புலி பதப்படுத்தும் தொழில் செய்ய முன்வரும் நிறுவனம் செய்து வர்றாங்க புலி பதப்படுத்துகிற அந்த தொழிலை செய்கிற யாராக இருந்தாலும் தொழில் முனைவராக யாராக இருந்தாலும் அவங்க வந்து மாவட்ட சிட்கோலை நீங்கள் அணு அதாவது தொழில் மையத்தில் நீங்கள் அணுகிங்கன்னா அவங்களுக்கு ஐடியா கொடுத்து கடன் வாங்கி கொடுத்து மானியத்தோடு அவங்களுக்கு தொழில் நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்முடைய அரசு செய்யும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடுதான் நம்முடைய அண்ணன் மணி மாண்பு உறுப்பினர் அவர்கள் இந்த புவிசார் குறியீடை பற்றி கேட்டாங்க நான் ஏற்கனவே அவையில் நான் சொல்லியிருக்கிறேன் இந்த புவிசார் குறியீடு வேளாண்மை பொருட்கள் உணவுப் பொருட்கள் கைவினைப் பொருட்கள் உற்பத்தி சார்ந்த பொருட்களுக்கு வழங்கப்படுகிறது இந்திய அளவில் அறுபத்தொம்பது பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்று தமிழ்நாடு இன்றைக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டின் அறிவு சார்ந்த அரிசார் சொத்துக்கள் சொத்துரிமையை பாதுகாத்து தமிழ்நாட்டின் பெருமையை உலகிற்கு உணர்த்தும் வண்ணம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த சனிக்கிழமை அன்று புவிசார் குறியீடு பெறுவதற்கு வழங்கப்படும் மானியத்தை ஏற்கனவே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தது அதை ஒரு லட்சமாக அறிவித்த அறிவித்த அறிவித்து அதை அறிவித்திருக்கிறார் அதனால் இந்த நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருள் குவிசார் குறியீடு பெறணும்னு சொன்னால் அந்த பொருள் குறிப்பிட்ட பகுதியிலிருந்து இருக்க வேண்டும் அதற்கான வரலாற்று சான்றும் இருக்க வேண்டும் அப்பொருளுக்கும் அப்பகுதிக்கும் நேரடியாகவோ மறைமுகவோ உள்ள தொடர்பு உறுதிப்படுத்திட வேண்டும் அதற்குரிய ஆவணங்களை தேடிப்பட்டு நிச்சயமாக நம்முடைய அரசு இந்த அந்த பகுதியில் விளைகிற புலிக்கு நிச்சயமாக புவிசார் பெற்ற பரிசீலிக்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மனோ தங்கராஜ் பேரவைத் தலைவர் அவர்களே கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரிய தொழிற்சாலைகள் ஏற்படுவதற்கான